ஐயா வணக்கங்க.
அம்மா வணக்கம்மா. அன்பான உனக்கு அந்த அன்பு வணக்கம். சொல்லுங்கம்மா.
ஐயா, ஜீவராசிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு துன்பத்துல இருக்கு.
ஆமாம்,
நிறைய பேர் என்ன சொல்றாங்க, அதுக்கெல்லாம் வந்து அந்த அளவுக்கு அந்த அறிவு பூர்வு உணர்வுலாம் இல்லைன்னு சொல்றாங்க. நமக்கு இருக்கிற மாதிரி அதுக்குள்ள வலிகளும் எல்லாமே இருக்குமாங்கய்யா?
கட்டாயம் இருக்குமா. ஏன்னா நம்ம இந்த 8 வருஷம் நம்ம செஞ்ச அந்த கருணையான செயலில் ஒரு ஜீவராசியும் ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம போய் பார்க்கும்போது நம்ம எந்த செயல் செய்ய போனால் அது ரொம்ப விழிப்பாக இருக்கணும். விழிப்பு ரொம்ப அவசியம். அந்த விழிப்புன்றது நம்ம வெறும் கண்ணை திறந்துருந்தா விழிப்பு கிடையாது.
ம்.
நம்ம போகிற இடத்துல அங்கே நடக்கிற நிகழ்வு, அங்கே அசைகிற அசைவு, அங்கே இருக்கிற பொருள், அங்கே இருக்கிற சூழல் எல்லாத்தையும் உத்து நோக்கணும். அங்கே உத்து நோக்கும்போது நிறைய விஷயம் நம்ம புரிஞ்சிக்க முடியும். நான் அதனால தான் நான் எந்த செயல் செய்ய போனாலும் நம்மளை இன்றைய நாள் சார்பு சார்ந்து யார் போனாலும் ரொம்ப விழிப்பாக பார்ப்பேன். எல்லாம் விழிப்பாக நான் பார்க்க சொல்லுவேன். இப்போ நான் ரொம்ப விழிப்பாக பார்ப்பேன்.
ம்.
அந்த விழிப்பாக பார்க்கும்போது நம்மகிட்ட ரொம்ப அறிவு எடுத்துக்க முடியும், ரொம்ப அனுபவத்தை எடுத்துக்க முடியும், ரொம்ப புரிதல் எடுத்துக்க முடியும். இப்போ அதாவது வெளிப்பாடு தான் நான் நிறைய விஷயம் நான் பேசிகிட்டு இருக்கிற காரணமே. வெறும் செயலை மட்டும் போய் செஞ்சுட்டு வரல.
கண்டிப்பாங்கய்யா.
அந்த செயலை செய்யும்போது அங்கே நடக்கிற நிகழ்வு எல்லாத்தையும் பார்த்து, ஆமாம், அங்கே என்ன நடக்குது, ஏன் நடக்குது அனைத்துமா நானா மாதிரி நிறைய விஷயத்தை பார்த்துட்டே இருப்பாங்க.
அந்த செயலுக்காக என்ன நடக்குது அங்க?
அங்கே உணவு வாங்கும் போது அந்த உணவு வாங்குற பர்சன் நானாக இருந்தால் எப்படி இருக்கும்? அங்கே ஒரு நாய் இருந்தால் அந்த நாய்க்கு உணவு போட அந்த நாய் அந்த உணவு சாப்பிடும்போது அந்த நாய் எப்படி சாப்பிட, நான் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அது எப்படி அந்த பசியில் வந்து ஏங்குது.
ம்.
இப்போ நாய்க்கு பிஸ்கட் போட்டால் நாயில் வாயிலும் தண்ணி ஊற்றும்.
ஆமாங்கய்யா.
இப்போ என்ன அது சுவை கோசமோ அது பசி கோசமோ அதே போல் எனக்கு நடந்திருக்குது நான் பார்த்துருக்கிறேன். அதே அப்புறம் ஓ அதே போல் தான் நடக்குது. அப்போ அதே போல் நமக்கு அந்த ருசி, இப்போ பிஸ்கெட் சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், மேரி பிஸ்கெட்டு. இப்போ அந்த பிஸ்கெட்டை நான் சாப்பிட்டு விட்டு கிட்ட 8 வருஷம் ஆகுது.
ம்.
இந்த சைடு வந்து சாப்பிட்றதே கிடையாது. இப்போ அந்த பிஸ்கெட்டை நம்ம சீட்டாக இப்போ நான் சாப்பிட மாட்டேன்.
சரிங்க.
அது சாப்பிடும்போது நான் சாப்பிட்ற உணர்வு எனக்கு வரும். இப்போ இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம உணர்வாக பார்க்க முடியும் நம்மளால. இப்போ அந்த மாதிரி நான் உணர்வாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஜீவராசிக்கும் வலி நம்மளுக்கு இருக்கிற மாதிரி வலி தான் இருக்குது. இப்போ நம்ம புறாக்கு வந்து நம்ம தானியம் போடுறோம். நம்ம ட்ரஸ்ட் பேக் சைடில் வந்து நம்ம தானியம் போடுறோம்.
ஆமா.
கிட்ட மாதத்துக்கு ஒரு 1.5 கிலோ தானியம், 1.5 டன் அரிசி போடுறோம். நம்ம அரிசி நான் எது யார் யார் கொடுக்குறாங்களோ ரேஷன் கடையில் வாங்கி கொடுக்குறது, ரேஷன் கடையில் கீழே சிந்துற அரிசி நாங்கள் எல்லாத்தையும் போய் கலெக்ட் பண்ணி வாங்கி வந்து போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் நம்மளுக்கு உதவி பண்ணுறாங்க. இப்போ நம்ம மாதிரி அரிசிலாம் கொடுக்குறாங்க.
ம்.
இப்போ அந்த அரிசிலாம் நம்ம போட்டுருக்கோம். இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா நம்ம புறாக்கு நம்ம தானியம் கிட்டத்தட்ட ஒரு 1000 புறா இருக்குது அந்த இடத்துல.
1000 புறா.
நம்ம 1000 புறா இருக்கும். தினைக்கும் காலையில் நம்மளோட அங்கே அந்த இடத்துல ஒரு பெரிய சர்வீஸ் நடக்கும். அங்கே உள்ள இருக்கிற சீட் டாக்ஸுக்கு, அங்கே இருக்கிற பறவைங்களுக்கு காலையில் போயிட்டு உணவு வைக்கிறது, அந்த பறவைங்களுக்கு தானியம் போடுறது கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோ அந்த இடத்துல போகிறது.
சிறப்பு, சிறப்புங்க.
ரெண்டாவது அங்கே இருக்கிற நீர் தொட்டி நாங்கள் வச்சிருக்கோம். ஏன்னா அங்கே நிறைய புறா இருக்குது, நாய் நிறைய இருக்குது. அதனால அவங்களுக்கு தண்ணியெல்லாம் தொட்டிலாம் கழுவி வச்சு இது தினைக்கும் காலையில் தினைக்கும் செய்யணும் இந்த ப்ராசஸ்.
தினமும் இந்த செயல் செய்யணும்.
தினைக்கும் இந்த செயலு காலையில் ஒரு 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 நிகழ்வு போகும். இது தினைக்கும் காலையில் ஒரு 2-3 பேருக்கு அதை செய்வாங்க. இது தினைக்கும் ஒரு ப்ராசஸ்.
சரிங்க.
இப்போ இந்த மாதிரி செய்யலாம். அந்த செயலில் பார்த்தீங்கன்னா நிறைய புறாவுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு தெரியாது.
ம்.
நம்ம போடுறோம், நம்ம பக்கத்தில் வந்து உட்காரோம், என்னடான்னு பார்த்தா அது கண்ணு தெரியல. இப்போ நம்ம நினச்சோம் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கும்னு நினச்சல.
கண்ணு தெரியாது.
இப்போ நம்ம எப்படி கண்ணு தெரியாத நம்ம நம்பரை பார்க்குறோம், அதே போல் அவங்களுக்கு கண்ணு தெரியாமல் நிறைய புறா இருக்குது. அது கண்ணு தெரியாத போதுனா அங்கே இருக்கிற ஜீவராசி இதை போய் ஈஸியாக சாப்பிடுது.
ஆமா.
இது தெரியாமல் அதுக்கிட்டே போகுது. அது கண்ணு தெரியல, அது எங்கே போகிறோன்னு தெரியல, அது ஈஸியாக போய்கிட்ட மாட்டுது.
கண்ணு தெரியாது.
அப்போ அதுக்குள்ளே அந்த கண்ணு தெரியாத தன்மை இருக்குமான்றது எல்லாரும் இருந்தாங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் மனிதனுக்குள்ளே என்னென்ன வழி, எந்தெந்த துன்பம், எந்தெந்த சூழல் இருக்குது, அதே போல் அதுக்கிட்டே இருக்குதுன்றதை நான் உணர்ந்து உணர்ந்து பார்த்துருக்கேன். இப்போ அது கண்ணு தெரியாமல் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கை காலெல்லாம் மடங்கி போயிருது, இப்படி இருக்குது.
ம்.
இப்படிதான் நடக்குது அது. ரெண்டாவது இது வரைக்கும் இங்கே இல்லவே இல்லை, அந்த விரலுங்களே இல்லை.
ஆமாங்கய்யா.
இப்போ இந்த மாதிரி அந்த மனிதரை பார்த்துருக்கோம். நமக்கு இந்த கை உடங்கி போய் பார்த்துருப்போம், கை இல்லாமல் பார்த்துருப்போம், நிறைய பேர்.
ஆமா, பார்த்துருக்கோம்.
இப்போ இந்த மாதிரி ஜீவராசி இருக்கும்போது நம்மளால ஒரு சந்தேகம் தான். ஏன்னா நம்ம போய் பார்க்கறது யார்? ஏன்னா நம்மளோட சுழற்சியே ஜீவராசிக்கிட்டு தான் இருக்குது.
அந்த அளவுக்கு ஒத்து கவனிக்க மாட்டோம்.
ஆனால் நம்ம யாருமே அதை பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம கடினமான சூழல்களை போயிட்டோம். இல்லை நம்மளோட வாழ்க்கை முறை டைட் ஆயிடுச்சு, நமக்கு தேவையான நம்ம அதிகப்படுத்திட்டோம், அதை பூர்த்தி பண்ண முடியாத நம்ம அதிகப்படுத்தி நம்ம அதுக்குள்ள டைட்டாக மாறி நம்ம எந்த விஷயத்தையுமே சிந்திக்கவோ விழிப்பா பார்க்கவோ நம்மளால முடியல.
கண்டிப்பா.
உண்மைதானே? இப்போ நம்ம அந்த சைடில் செஞ்சு நம்ம விழிப்பா நாங்கள் பார்க்கும்போது எனக்கு ஏற்படுற அந்த ஒரு ஒரு நிகழ்வையும் நான் பார்க்குறேன். மனிதனுக்கு என்ன நடக்குதோ அதே போல் எல்லா ஜீவராசிகளும் இருக்குது.
ஸோ நமக்கான என்ன ஒரு வலி இது எல்லாமே இருக்கோ அதுக்குள்ளே இருக்கு.
நம்ம எல்லா துன்பமும் அதுக்கிட்ட இருக்குது. அந்த ஏன்னா உடல் உபாதை இருக்குது, அந்த உடல் உபாதை மொத்தமாக அதுக்கிட்ட இருக்குதே. அப்போ இருந்தால் அதுக்கிட்ட அந்த பெயின் இருக்குது தானே.
ஆமா. கண்டிப்பாங்கய்யா.
புரியுது நான் சொல்றது? இப்போ அந்த பெயின் அதுக்கிட்ட இருக்குது. இப்போ அந்த கை காலெல்லாம் வரல அப்படி அசிங்கம் இருக்குது, இவ்வளோ ஸ்டிக் காலே இல்லை அப்படியே நடக்குது, ஒரு காலே இல்லாமல் நொண்டி நொண்டி நடக்குது.
ம்.
அந்த மாதிரி நிறைய புறா நான் பார்க்குறேன். எனக்கு அதை பார்க்கும்போது ஜீவராசிக்கு இப்படி இருக்குமா? ஏன்னா இப்போ ஒரு புறா வந்து கால் இல்லாமல் இருக்குமா, இல்லை வரலாம் மடங்கி இருக்குமா? அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை இல்லையா?
ஆமா.
இப்போ ஏன்னா நம்ம பிறவிலே அது புறாவாக இருக்குது. இப்போ அதுக்கு அந்த துன்பம் இருக்கும் தானாங்க அப்படின்னு இருக்காதான் நினச்சேன். ஆனால் எல்லாத்துக்கும் அந்த துன்பம் இருக்குது. அதே போல் ஒரு காக்காக்கு நம்ம பிஸ்கெட் போகிறது நிறைய விஷயம்.
எல்லாத்துக்குள்ளயும் துன்பம் இருக்கு.
எல்லா ஜீவராசியும் எந்த ஜீவராசியும் நம்ம உணவு வைக்கும் போது வருதோ, நம்ம நாய்க்கு பிஸ்கெட் போடுவோம், எல்லா ஜீவராசியும் நம்ம உணவு வைக்கிறது நம்ம பழக்கம். வைக்கும்போது அந்த நாய் காக்காக்கும் அதே போல், அதுக்கும் அதே போல் கை இல்லாமல் கால் இல்லாமல் வாயே அந்த அழகே உடஞ்சி போய் அது எப்படி சாப்பிடணும்னு தெரியல எனக்கு.
ஆமாங்க. நான்
இதே மாதிரி மனிதனை பார்க்குறேன், அதே போல் எல்லா ஜீவராசியும் நான் பார்க்குறேன். அதே போல் நாய். இப்போ எல்லா உயிருக்குள்ளேயுமே ஒரு மனிதனுக்குள்ள துன்பம் அதுக்கிட்ட இருக்குது, இல்லை அதுக்கிட்ட இருந்து இதுக்கிட்ட இருக்குதா, இல்லை இதுக்கிட்ட இருந்து அதுக்கிட்ட இருக்குதான்னு தெரியல. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ஈக்குவலஸாக இருக்கிறோம்.
ஈக்குவல் சார்.
இப்போ இந்த ஈக்குவலஸாக இருக்கக்கூடிய வேலை இங்கே தேவையில்லை. இப்போ அந்த நாயா இருக்குது துன்பம், அதுக்கு இவ்வளோ உடல் துன்பம் தேவைதானா?
இல்ல.
இவ்வளோ நோய் துன்பம் தேவைதானா? அப்போ இவ்வளோ இங்கே இருக்குது பாருங்க.
தேவை.
இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் அந்த துன்பத்தை நான் பார்க்குறேன். இப்போ அதே போல் நாய்க்கு பார்த்தீங்கன்னா சேம், கால் உடஞ்சி போய் காலே இல்லாத, பல்லு இல்லாத, கண் இல்லாத, எவ்வளோ ஒரு வழியில அந்த ஜீவராசி வாழ்க்கையை வாழுது. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி எழும்புது. ஏன்னா நான் இப்போ இந்த ஜீவராசியெல்லாம் நம்ம பார்க்குறோம், இவ்வளோ வலி இதுக்கு இருக்குமானா? அதே போல்
ஆமாங்க.
பல்லிக்கு வால் இல்லாத, ஒரு கால் இல்லாத, நிறைய நான் எல்லாத்தையும் ரொம்ப நோட்டீஸ் பண்ணி பார்ப்பேன்
அதே மாரி இப்ப எலிகள் அந்த மாரி விஷயம்.
எல்லாமே. இப்போ எலிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ நாய்க்கு உடம்புல முடி கொட்டி பார்த்துருக்கீங்களே, பெருசலிக்கெல்லாம் அதே போல் உடம்புல முடி கொட்டும்.
ஆமா. ஆமாங்க.
இப்போ இன்னைக்கு காலைல கூட நம்ம ட்ரஸ்ட் பக்கத்தில் நான் எலியில இருக்காங்க பார்க்குறேன், எல்லாம் உடம்பு முடி கொட்டி. இப்போ அதுக்கு ஒரு மாத்திரை வச்சு பால் கொலை மாத்திரை கொடுத்தா சரியாகுமான்னு என்ன?
ம்.
அதுவும் வாழ்து இல்லையா? அதுவும் ஒரு உயிர் தானே, அது ஒரு குழந்தை குட்டியோட வாழ்து.
ஆமா. அதுவும் ஒரு உயிர் தானே.
இப்போ அதுக்கு எவ்வளோ இருக்கும்?
கண்டிப்பா.
இப்போ இந்த மாதிரி எல்லா உயிருக்குள்ளேயும் ஒரு வலி இருக்குது. இப்போ துன்பம். இப்போ எலியா இருந்தால் நோய் இல்லாத உடனே அதை கடிச்சிருக்கணும்ல. இப்போ அது நோயான உடல் ஏன் கிடைக்கும்? அப்படின்னா அது எலியா.
ஒரு மழையில, வெயில்ல எல்லாத்தையுமே இருக்கணும்.
இப்போ நீ ஒரே விஷயம் ஒரு நான் சொல்ல மனிதனாக பிறந்தவன் ரொம்ப பாக்கிய பண்ணணும்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா.
எலியா பொறுத்தவன் ஓகே, எலிய துன்பமா ஓகே, அதுக்கப்புறம் அந்த நோய் என்ன, இந்த துன்பத்துக்கு அடிஷனா?
சொன்ன மாதிரிங்க.
இப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் இதெல்லாம் பார்க்க பார்க்க தான் எனக்குள்ள தோணுது. இப்போ நீங்கள் சொல்ற இறைத்தன்மைன்ற ஒரு பொருள் இருந்தால் இந்த மாதிரி ஆகுமானா ஆகாது. இறைத்தன்மைன்ற ஒரு பொருள் நீங்களா தான் இருக்குது, அனைத்துமா தான் இருக்குது. இப்போ அனைத்துத்தையும் சரி செஞ்சுக்கிறோம்ல, அனைத்துக்கிட்டையும் இருக்குது.
அந்த அனைத்துக்கிட்டே இருக்குதுன்றது நம்ம அதிக வகையான தேகம் கொண்ட நம்ம கிட்ட முக்கியமா இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் லீடரா இருக்கணும்ல, உண்மைதானே?
எனக்கு ஆமாங்க.
பூமி எடுத்துட்டா மனிதன் தான் லீடரு, மனிதனுக்கு மனிதன் லீடரா இருக்கிறான். ஆனா மற்ற எல்லாத்தையுமே பார்த்தா மனிதன் தான் லீடர்.
மனிதன் லீடர்.
ஜீவராசிக்கு ஜட பொருளுக்கோ இங்க இருக்கிற எல்லாத்துக்கும் மனிதன் லீடரா இருக்கிறான். அப்போ அந்த லீடரா இருக்கிற நீ என்ன பண்ணணும்? அப்போ இங்க நீங்க சொல்ற மாதிரி இறைத்தன்மை தான் இதை பண்ணுது அதுதான்னா இங்க எல்லாமே சேர்ந்து அதுவா இருக்குது. அதுவே இந்த விளையாட்டை இட உடம்பு விளையாடுறதால எல்லாத்துக்குள்ளும் இந்த விளைவு ஏற்படுது. இது அதுன்னு வேரியேஷனே பார்க்கல, அது எல்லாத்துக்குள்ளயும் ஒரே பொதுப்படையான. அதே போல நீ இறைத்தன்மை எட்டோம்னா அந்த ஜீவராசி எட்டும், நீ வழியில துன்பப்படணும் அந்த அந்த அதுவா துன்பத்தை படுன்றதை நான் புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
அது மனிதன மரமாயினும் இறைத்தன்மை எட்டும், ஜீவராசி ஆயினும் இறைத்தன்மை எட்டும், மனிதனாயினும் இறைத்தன்மை எட்டலாம். அதுல எந்த சந்தேகம் வேண்டாம். இறைத்தன்மைன்றது ஒரு அறிவை நீங்க பெறலாம். ஆனா முழுவதுமான முடிக்கணும், முழுவதுமே நித்தியமான பேருந்தத்தில் போனால் அது மனிதனால் தான் முடியும். அந்த மனித தேகத்தை கொண்டு இந்த உடல்னால் தான் அது முடியும். அப்போ அந்த உடலில் முடியும்னா அது கருணை அன்பு வரணும். அதுக்கு இந்த மாதிரி செயல் செய்யும்போது இந்த ஜீவராசிலாம் பாரு, எனக்கு அடிக்கடிக்கு தான் தோணும், ஜீவராசி சரி இங்கே மனிதன் இருக்கிறான், நம்ம இப்படிதான், நம்ம என்ன சொன்னோம், புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி அப்படிதான் நம்ம மாறணும் அப்படின்னு ஒரு காரணம்.
ஆமா.
இதெல்லாம் ஓகே. இப்போ இது இப்படி தான் ஜீவராசி நோய் இல்லாமல் இருக்கலாம்ல.
ஆமா. எதுக்காக அந்த கடினத்துல இன்னும் கடினமா குடுக்கணும்?
இப்போ இந்த நோயை எதுக்கு இருக்கணும்? கடினம் தெரியும். இது கடினத்தில் என்ன கடினம்? இந்த கடினத்தை கேட்கும்போது எனக்குள்ள கேள்வி வந்துட்டே இருக்கும், இது என்னத்துக்கு இவ்வளோ கடினம், எதுக்கு இவ்வளோ வலி அதை அவஸ்தை பண்ணும், எதுக்கு இந்த துன்பம் பண்ணும்? இப்போ ஒரு நாயை பார்க்குறேன், அந்த நாய்க்கு பார்த்தீங்கன்னா மூளை வந்து உடம்பு அந்த டாய்லெட் போகிற வழியிலேருந்து சிவப்போ ரத்தமாக கட்டி மாதிரி வந்து நிற்குது.
ம்.
அது பெண்ணூர் போய் அதே போல் கட்டி மாதிரி வந்து நிற்குது. அது எப்படி டாய்லெட் போகும், எப்படி யூரின் போகும், அதுக்கு அவ்வளோ வலி என்ன காரணம், அந்த அவ்வளோ பெயின் அதை ஏன் அனுபவிக்கணும், அது என்ன பாவம் பண்ணிச்சு?
அது எவ்வளோ ஒரு அதீதமான வலியில இருக்கும்.
நீங்கள் பாவம் பண்ணால் சொன்னீங்க, அது நாயாக பிறந்தது, அது வாழ்க்கையை அது வாழ்ந்துருக்குது, அது போய் வேறு எதுவும் பண்ணல, உண்மை தானே?
ஆமா. உண்மைதாங்க.
அப்போ அதுக்கே அவ்வளோ துன்பம் தேவை? அப்போ ஒரே காரணம் சூழல் சரியில்லை. இந்த சூழல் வேரியேஷனால அது எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கண்டென்ட். ஒரு ஜீவராசிக்கு ஆமாம் இல்லை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி கண்டென்ட்.
மனுஷன் ஜீவராசியும் கிடையாது.
அப்போ அந்த ஒரே மாதிரி கண்டென்ட்டாக இருக்குதுன்னா மனித அந்த நாயினால மாற்றிக்க முடியுமா? முடியாது. உன்னால மாற்ற முடியல, உன்னால சிந்திக்க முடியல.
நம்மளால மொத்தமா.
நீ அந்த ஐயோ இதுனா இவ்வளோ வழியா இருக்குதே, இப்போ நம்மளால முடியுது ஒரு ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ணி அதனால முடியலையே, ஆனால் அதுக்கும் அது வருதே.
கண்டிப்பா.
அப்போ நீங்கள் விரைத்தன்மை நீங்கள் சொல்றீங்க, இப்போ அதுக்கெல்லாம் வராதுப்பா, நமக்கு தான் வரணும், பரவாயில்ல உயர்த்தலாமே, நம்ம நல்லா இருக்கிறோம், உடலோட நம்ம மருந்து ட்ரீட்மெண்ட் அதுக்கெல்லாம் வராதுப்பா, நல்லா இருக்கணும் அப்படி அதுக்கும் அந்த துன்பம் வந்துச்சு. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப கடினமாயிடுச்சு. இது முன்னாடி வந்து சொன்னாங்க அந்த மாதிரி இருக்காது, எல்லாமே நல்லா இருக்கும், நம்மளுக்கு தான் துன்பம்.
கண்டிப்பாங்க.
இன்னைக்கு எல்லாத்துக்குள்ளேயும் துன்பம் ஒரே வேரியேஷனாக இருக்குது. ஏன்னா எல்லாமே பெயினில் போயாச்சு, எல்லாத்துக்குள்ளேயும் வலி இருக்குது. அதுக்கு காரணம் நம்ம இந்த சூழலை மாற்றியாச்சு, உண்மைதானே? நம்ம அளவுக்கு மீறி ப்ரொடக்ஷன் பண்ணி நம்ம அளவுக்கு மீறி நம்ம தேவையை அதிகமாக்கி நம்ம அளவுக்கு மீறி துன்பத்தை குறை, அந்த துன்பத்துக்குள்ள நீ அவஸ்தைப்படுற, உன்னை சார்ந்து அவஸ்தைப்படுது.
உண்மைதாங்க.
இப்போ இந்த அவஸ்தையை நீக்கணும்னா நம்ம தெளிவான முடிவுக்குள்ளே வரணும், தெளிவான தெளிவுக்குள்ளே வரணும். அப்போ தெளிவான தெளிவுல நம்ம கருணையாகணும், நம்ம அன்பாகணும். எல்லாத்தோட வலி இவ்வளோ வலி இருந்தால் அந்த வலி எப்படி அதை தாங்குன்ற ஒரு சிந்தனை நம்மகிட்ட வரணும். இப்போ எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு மனிதனுக்கு என்னென்ன நடக்குமோ அதை நாய்க்கு சளி பிடிக்குமானா பிடிக்கும். நான் பார்க்குறேன் எல்லாமே லைவாக அது மூக்குலேருந்து சளி ஊற்றுது, அதான் நாய்க்கெல்லாம் சளி பிடிக்குமா அப்படின்னு நான் யோசனை பண்ணுறேன்.
ஆமா.
தும்புமா நாய் தும்பி தும்பி சளி வெளியே வருது. நம்மளுக்கு பரவாயில்ல, நம்மளால எதுக்க முடியும், நம்மளால ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியும், அதனால பண்ண முடியாது. அப்போ அது அப்புறம் அந்த மூச்சு விடுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுது தெரியுமா?
அது அந்த வேதனையில தான் சஸ்டெயின் பண்ணும்.
அதாம்மா அது மூச்சு விட முடியாது. அதனால நான் அதப்பா இவ்வளோ துன்பம் என்ன அனுபவிக்கிறேன்னு புரியலையே. அப்போ தான் சுற்றி சுற்றி கேட்கும்போது தான் சொல்லுது, இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம தான், நம்ம நினச்சா அதை மாற்றம் பண்ண முடியும். அப்போ நம்ம அந்த இறைத்தன்மைன்றது இங்கே எல்லாமாவும் இருக்குது. அந்த எல்லாமா இருக்கிற தன்மை கொண்ட மூலமாக நீ இருக்கிற, நீ கருணையை வளர்த்துக்கினா, அன்பை வளர்த்துக்கினா, ஒருமை குணத்தை வளர்த்துக்கினா, இது எல்லாத்தையுமே சொல்யூஷன் சொல்ல முடியும்பா, இது எல்லாத்தையும் மாற்ற முடியும்பா, எல்லாத்தரும் வழியும் என் வழியா தெரியுமா தான் சொல்ல முடியும். இந்த உலகத்தை தேக்க நிற்கட்டும்.
இந்த சுழற்சினால தான் இங்கே எல்லாமே நடக்குது.
கண்டிப்பாங்கய்யா.
புரியுதுங்களா? இப்போ சுழற்சின்றது ஒரு விளைவு, விளைவு ஏற்படுத்தினா செயலாக்கணும்னா இந்த கடினமான சூழல் ஏற்படுது. இது இல்லாமல் இருந்தால் நல்லா இருக்கும் இல்லையா? அப்போ எல்லா உயிரும் போகிற துன்பத்தை என் துன்பமாக என்ன நினைக்க முடியும்? அந்த அறிவு வந்துச்சு, அந்த அனுபவம் வந்துச்சு, நான் என்ன சொல்லுவேன், எல்லாமே நிற்கட்டும், இங்கே எந்த வலியுமே வேண்டாம், எல்லாமே நித்தியமான பேரும்பத்துல போட்டோம் அப்படின்ற எண்ணம் வருது.
நிச்சயமா தான் நினைக்கிறேன். எல்லாமே நித்தியமான ஒரு விஷயமா படும்.
ஆனால் இந்த கருணையான செயலை செய்யும் போது நம்ம எல்லாத்த வழியும் நம்ம வழியாக உணர முடியுது. இப்போ அந்த பெயினை நான் பார்க்கும்போது என்னால் தாங்க முடியல. அதான் சொல்கிறேன், நாய்க்கு சளி பிடிக்குமா? ஆனால் சளி பிடிக்குதே, அது எப்படி அந்த சளியை வெளியெடுக்க முடியும்? அது எப்படி மூச்சு விட முடியும்? இது இந்த சூழல் எப்படி நடக்கிறதுக்கு நம்ம ஏன் அது புரியல? இதே தன்மை தானே முடியாத ஒரு மனிதனுக்கும், முடியாத ஒரு ஜீவராசி, முடியாத இருக்கிறவங்களுக்கு, காசு இல்லாதவங்க, இவ்வளோ துன்பம் அவங்களுக்கும் நடக்குது.
கண்டிப்பா.
அது உனக்கும் நடக்குது, இது இவங்களுக்கும் நடக்குது. நம்ம சார்ந்த நடந்தும் நம்ம பார்க்க மாட்டோம், நம்மளுக்கு சாராதவங்களுக்கு கீழே நடக்குதும் பார்க்க மாட்டோம். இப்போ இதை நம்ம ஏன் பார்க்காம போகிறோம்? நம்மளே டைட்டாக மாட்டி வச்சிருந்தால, நம்மளே தேவையில்லாத கடினத்தை ஏற்படுத்தியிருந்தால, நம்மளுக்கு நம்மளே தேவையை அதிகப்படுத்தியிருந்தால வந்த விளைவு தான் இது. இப்போதான் சொல்கிறேன், இங்கே எல்லாமே சேர்ந்தது இறைத்தன்மை தான். ஆனால் இங்கே எல்லாருமே இறைவனாக இருக்கிறோம். ஆனால் எல்லாருக்கிட்டும் அந்த ஒருமையும் அன்பு வந்தால் நம்ம நினச்சா தான் இது எல்லாமே மாறும். தானாக மாறணும், இல்லை ஏதோ ஒன்று மாற்றணும்னு நினைக்கிறது நம்ம அறியாமல் தான்.
உண்மைங்கய்யா.
இதை நம்ம தான் மாற்றணும். அதுக்கு நம்மக்கிட்ட ஒருமையும் அன்பும் கருணையும் மிகுதியானால் பிறர் வழியே உன் வழியாக நீ எண்ணும் போது இதுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை நம்ம கொடுக்க முடியும். ஏன்னா அவங்கன்றதும் நம்மன்றதும் நீங்கள் இந்த இயற்கையில் இறைவன்றது எல்லாமே ஒரே பொருளாக இருக்குது. அந்த ஒரே பொருளுக்கே மாற்றணும்னு அதுக்கே ஆசை இருக்குது. ஆனால் அது மாற்றணும்னு ஆசைப்பட்டால் அதில் மூலமாக இருக்குது மனிதனாக இருக்கிறோம். நம்ம கருணையும் அன்புல அதிகமானா அந்த ஒருமை குணத்தில் வளர்த்துனா பிறர் வழியை என் வழியை நீ உணரும் போது உங்ககிட்ட ஒரு பேரறிவு வந்து இங்கே அனைத்தையும் சுழற்சி நிற்கிட்டோம், இங்கே அனைத்துமே நித்தியமான பேர்மத்தில் போட்டோம். இந்த விண்ணப்பத்தை உங்களால் வைக்க முடியும். இந்த விண்ணப்பத்தை நீங்கள் வைக்கும் போது இங்கே ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் நடக்கும். அப்போ தான் இங்கே இருக்கிற எல்லா உயிருக்குள்ள வழியும் நீங்கி நம்ம எல்லாரும் நித்தியமான பேர். ஏன்னா எல்லா உயிருக்குள்ளயும் ஒரே மாதிரி வழி இருக்குது.
உண்மை உண்மைங்கய்யா.
நம்ம வழி எப்படி அதே வழி அதுக்கிட்ட இருக்குது. நம்ம வலிக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம், ஆனால் அது வலிக்கு அது ட்ரீட்மெண்ட் பண்ணுறது அதையும் வளர்க்குறவங்க ஜீவராசி வளர்க்க போகிறோம்.
ஆமா பண்றாங்க.
ஆனால் அது வளர்ப்பு இல்லாத
எவ்வளோ அவஸ்தைப்படுதுங்க.
ஃப்ரீயாக இருக்கிற ஜீவராசிலாம், அனாதையாக இருக்கிற ஜீவராசிலாம் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் அவ்வளோ வழியில் அவ்வளோ துன்பத்தில் இருக்குது. அது பறவையும் சரி, நாயும் சரி, விலங்கு, எலி, எல்லா வகையும் எல்லாத்துக்குள்ளேயும் அவ்வளோ துன்பம் இருக்குது. எல்லா துன்பமும் நீங்கணும்னா நம்ம எல்லாரும் நித்தியமான இன்பத்துக்குள்ளே போகணும்னா நம்ம எல்லாரும் கருணையும் அன்பாக இருக்கணும். எல்லாரோட வழி நம்ம வழின்னு நம்ம நினைக்கணும் கட்டாயம். அதை நினைக்கும் போது நம்ம கிட்ட பெரிய மாற்றம் வரும். ஒருமை குணத்தை நம்ம வர வச்சுக்கணும். நம்மக்கிட்ட நம்ம வீட்டில் இருக்கிற மாதிரி எவ்வளோ அன்பாக இருப்போமோ, எவ்வளோ பாசமாக இருக்குமோ, அந்த பாசத்தை நம்ம பிறர்கிட்ட காட்டி அதை அன்பாக மாற்றி, அதை அறிவாக மாற்றி, அனைத்துமா நாமா மாற்றி நம்ம ஒருமை குணத்தை வந்து இந்த உலகில் இருக்கிற வழியெல்லாம் நம்ம வழியை நம்ம உணர்ந்து இந்த உலகம், ஏன்னா நம்ம அப்படி உணர்ந்தால் மட்டும் தான் உடனே இந்த வார்த்தை வரும். இந்த உலக ஏக்கமே நிற்கணும், எல்லாரும் நித்தியமான பெருமத்தில் போகணும்.
நிச்சயமாங்கய்யா.
இதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய சொல்யூஷன், இதுதான் எங்களுக்கான பெரிய வழி. இந்த நிகழ்வு நடக்கிறது மட்டும் தான் எங்களுக்கு சரியான ஒரு பெரிய நல்லதுன்றது இதுதான்.
ஒரு கோல். கண்டிப்பா.
எங்களோட பெரிய அச்சீவ்மெண்ட்டை கருணை, அன்போ, ஒருமையை வாழ்த்துக்குன்னு இந்த உலக ஏக்கணின்னு எல்லாரும் நித்தியமான பேருமத்தில் போனது நம்மளோட கோலாக நம்ம எல்லாரும் வச்சுக்கணும். இங்கே இருக்கிற வழியெல்லாம் நீங்கள் நம்ம நித்தியமான பேருமத்தில் இங்கே அனைத்துமே போக முடியுன்றதான் உண்மை.
இங்கே மனிதனுக்கு என்ன வழி, அந்த வழி இங்கே இருக்கிற எல்லா ஜீவராசிக்கும் பொதுவாக உண்டுன்றதை இந்த விஷயத்தை நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு ஒரு ஜீவராசி வழியில கஷ்டப்படுறத பார்க்கும்போது தாங்க முடியல.
அதீதமான பெயின் ஐயா.
ஏன்னா இந்த செயலை அந்த கருணையான செயலை செஞ்சுனே போது கூட போகும்போது தான் தெரியுது அது எவ்வளோ கஷ்டப்படும். ஒரு வேளை உணவுக்கு அது எவ்வளோ கஷ்டப்படுது, அது உடம்புல நோய் வந்து அந்த நோயை தீர்க்கிறது அது எவ்வளோ கஷ்டப்படுது. நம்மளும் அதே போல் நோய் வருது, நம்மளாலே இருக்கப்பட்டவன் தீர்த்துக்க முடியுது, அவனாலே தீர்த்துக்க முடியாது, முழுமையாக தீர்த்துக்கலாம். மீதி பேர் ரோட்லேயோ வெளியோ பற்றின அவஸ்தைப்படுறாங்க. இங்கே எல்லாரும் ஒரே அவஸ்தையில் இருக்கிறோம்.
கண்டிப்பாங்க.
இந்த அவஸ்தை நீங்கணும்னா நம்மளால தான் நீக்க முடியும். நம்ம நீக்கணும் நம்ம ஆசைப்பட்டா நம்மக்கிட்ட ஒருமை குணமும் கருணையும் அன்பு வரும்போது கட்டாயம் இங்கே எல்லாரோட வழியை நம்ம நீக்கி எல்லாரும் நித்தியமான பேரும்பத்துள்ள கட்டாயம் கூட்டமே மரணம் இல்லாத பெருவாள் இங்கிற அனைத்துமே மாறும். அது ஜீவராசியாக இருக்கட்டும், மரம் செடி கொடியாக இருக்கட்டும், ஜட பொருளாகட்டும், அணுக்களாக இருக்கட்டும், அண்டங்களாக இருக்கட்டும், அனைத்துக்குமே இந்த மாற்றம் தேவைப்படுது. ஆனால் அது எல்லாத்துக்குமே தெரியல. மனிதனாக இருக்கிற நமக்கு அது தெரிய வருது. ஏன்னா இது அனைத்துமா சேர்ந்த ஒரு பொருள் தான் மனித ஆன்மா, அதுக்கு மனித தேகம், அனைத்துக்குள்ள வழியை உணரக்கூடிய சக்தி இந்த மனித தேகத்துக்கு உண்டு.
நிச்சயம்.
அந்த மனித தேகத்தை கொண்டு இந்த கருணையை நீ செயலை செய்யும் போது, இந்த அன்பையும் செயலை செய்யும் போது, இந்த ஒருமை குணத்தை நீ வளர்த்துக்கும் போது, பிறர் வழியை உன் வழியாக உணரும் போது, உனக்கிட்ட அனைத்துமா தாண்டுற அறிவு வந்து இதுக்கு சொல்யூஷன் சொல்கிற எண்ணம் வந்து அந்த சொல்யூஷன்ன்றது இங்கே எல்லாரும் நித்தியமான பேருமுத்துன்ற ஒரு வாசகத்தை நம்ம எல்லாரும் சொல்லுவோம். இந்த உலக இயக்கம் அசைவு நின்று அனைத்தும் நித்தியமான பேருமுத்துள்ள போய் வழியே இல்லாத முழுமையான ஒரு பேரின்ப நிலையை நம்ம எல்லாரும் எட்டி வாழணுன்றதுக்கோசம் தான் இந்த நிகழ்வு இது வரைக்கும் இப்படி போயிட்டு இருக்குது. அந்த போகிற நிகழ்வை நம்ம ஸ்டாப் பண்ணி நித்தியமான பேரின்பத்தில் போனால் நம்ம எல்லாரும் நினைக்கணும். அதுக்கு நம்மகிட்ட கருணை, அன்பு, தயவு பெருகி ஒருமை குணம் வந்து பிறர் வழியை உன் வழியாக எண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தினா ஒரு பெரிய மாற்றம் கட்டாயம் வரும்.
ஐயா சூப்பரா சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க.
மிக்க நன்றிம்மா, மிக்க நன்றி.